வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக ஆழமான ஒரு சிந்தனையை சிந்தித்திருக்கிறோம். அதாவது நம்முடைய பிறப்புக்கு முன் நாம் எப்படி இருந்தோம், இறப்புக்கு பின் நாம் எப்படி இருக்க போகிறோம், இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான் இந்த இரண்டையுமே தீர்மானிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய குழந்தைகள். அதைத்தான் சந்ததிகள், பரம்பரை என்று நாம் சொல்கிறோம். அப்ப இப்ப வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே நாம் எந்த அளவிற்கு அறநெறிகளை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய கர்மயமானது தூய்மை செய்யப்படும். நம்மிடமிருந்து பிரியக்கூடிய அந்த ஆத்மா அந்த உயர்ந்த நிலையை அடையும். இதிலிருந்து தோன்றிய அந்த குழந்தைகள் கருவில் திருவுடைய குழந்தைகளாக மலர்ச்சி பெறுவார்கள். அப்படிங்கிற அடிப்படையில மகான்கள் நமக்கு பல்வேறு யோக நெறிகளை தெளிவுபடுத்தி வழங்கியிருக்கிறாங்க. அப்ப அந்த யோகா பயிற்சியினுடைய உச்சகட்டமான நிலை அப்படிங்கிறது இந்த இறை உணர்வை பெறுவது என்பதாக இருக்கிறது. அப்ப இறை உணர்வை பெறுவதற்கான பல தகுதிகள் இருக்கு. இறை உணர்வை பெறுவதற்கு பல தகுதிகள் இருக்கு. ஒன்று, மனம் ஒரு அசைவற்ற ஆழ்ந்த அமைதித்தன்மையை அடையணும்.
மற்றொன்று, குணங்களிலே நற்குணங்களுக்கான செயல்பாடுகள் மட்டும் நம்மிடம் இருக்கணும். அப்ப குணங்களிலே ஒரு உயர்ந்த தன்மையும் மனதினுடைய அசைவற்ற தன்மையும் இருக்கணும்னா இந்த இரண்டிற்கும் அடிப்படையா இருக்கிற உயிராற்றல் திணிவு பெற்றிருக்கணும். உயிராற்றல் திணிவு பெற்றிருக்கணும்னா அது உடல் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையில அமைந்திருக்கு. அப்போ ஒரு மனிதன் அந்த உயர்ந்த நிலையை அடையணும்னா அவனுக்கு 4 விஷயங்கள்னு மகரிஷி கொடுக்குறாங்க. ஒன்று உடல் ஆரோக்கியம், அப்புறம் உயிர் ஆரோக்கியம், அப்புறம் மன ஆரோக்கியம், மனதினுடைய ஒரு பிரிவுல குண ஆரோக்கியம் என்று நம்ம 4 பிரிவாக வைத்துக்கொள்வோம். இப்ப இந்த 4 நிலையிலையும் ஒரு மனிதன் உயரும் போதுதான் அந்த இறை உணர்வு அப்படிங்கிற தன்மையை நம்மால அடைய முடியும். ஆனா இன்னைக்கு பொதுவா யோகம் அப்படின்னாவே இந்த உடலை மட்டும் வளைத்து செய்யக்கூடிய பயிற்சிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த சமுதாயத்தில் ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்கிறது. ஏதோ அது பண்ணிட்டாலே நம்ம ஒரு பெரிய சாதனை செய்தது மாதிரி நம்ம நினைத்து கொள்கிறோம். நல்ல விஷயம்தான் அது, சாதனைன்னு எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. பட் அதற்கு அடுத்தடுத்த நிலைகள்ல நம்ம செல்லாம அந்த முழுமையான சாதனை அப்படிங்கிறது நிகழாது. அப்ப அந்த இறைவனை அடையக்கூடிய தன்மை தான் முழுமையான மனித வாழ்க்கையினுடைய சாதனை. சாதனைனா அதற்கு மேல நிகழ்த்துறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் சாதனையினுடைய உச்சம். வள்ளுவர் பல இடங்கள்ல இதற்கு மேல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அது போல இந்த இறைவனை உணரக்கூடிய சாதனை தான் உச்சகட்டமான சாதனை மனித வாழ்க்கையில். மற்ற சாதனைகள்லாம் இதற்கு கீழே இருப்பதுதான். இதற்கு மேல ஒரு சாதனை அப்படிங்கிறது இல்லை. அப்போ இந்த சாதனை அடையிறதுக்கு நம்ம முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம், அதற்கான பயிற்சிகள்லையும் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இதுல குறிப்பாக ஒரு நிலையை நம்ம கடந்து வரணும் இந்த சாதனையை அடைவதற்கு. இந்த சாதனை அடையும் போது இந்த கர்ம வினைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா முற்றிலுமாக கழிக்கப்பட்டு அந்த ஆனந்த நிலையை நம்ம உணர்வோம். அப்ப இந்த கர்ம வினைகள்ல இருந்து விடுபடுவதற்கு இப்ப நம்ம பல்வேறு பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு மிக முக்கியமான பயிற்சி மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்த விழிப்புணர்வு நிலை.
அதாவது இது ஆக்சுவலாக நம்ம உங்களுக்கு அடுத்த கட்டத்துல தான் இந்த சப்ஜெக்ட் பேசணும். ஆனால் இப்போவே கொடுத்தாலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் நான் இந்த விஷயத்தை இப்போ நம்ம வந்து பேசுகிறோம். இப்போ மனிதர்கள் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, விழிப்புணர்வு அற்ற நிலையில தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் பொதுவாக. அதாவது தூக்கத்திலே எப்படி கனவு கண்டு கொண்டிருக்கிறோமோ அது போல பகலிலேயும் நம்ம மனதினுடைய எண்ணங்களை கொண்டு நம்ம கனவுகளை கண்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ நம்முடைய செயல்பாடு ஒரு விழிப்புணர்வற்ற ஒரு செயல்பாடாக அமைஞ்சிருது. அப்ப அந்த விழிப்புணர்வற்ற செயல்பாடுல தான் நம்ம வந்து பல்வேறு தவறுகளை நம்ம செய்கிறோம். நீங்க நல்லா சிந்தித்து பார்த்தா தெரியும், நம்முடைய எல்லா தவறுக்கும் அடிப்படை காரணம் நாம விழிப்புணர்வு அற்று இருப்பதுதான். அப்ப எல்லா தவறையும் போக்குவதற்கான ஒரு அடிப்படை தேவை நாம விழிப்புணர்வோடு இருப்பது. அப்ப அந்த விழிப்புணர்வோடு நம்ம எவ்வளவு நேரம் இருக்கிறோம் அப்படின்னா, கண் விழித்து கொண்டிருப்பது அல்ல விழிப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறிவு விழித்து கொண்டிருக்க வேண்டும். எதுங்க? அறிவு விழித்து கொண்டிருக்கணும். நான் யாரு, நான் எங்கிருந்து வந்தேன், நான் எதுக்காக வந்தேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணணும், சரிங்களா? அப்ப இப்ப நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோமோ அந்த செயல்ல நாம முழு கவனத்தோடு ஈடுபடுவது அப்படிங்கிறது விழிப்புணர்வுடைய ஒரு தொடக்க நிலை பயிற்சி. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா முழு கவனமும் என்னுடைய பேச்சில் இருக்கணும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னா முழு கவனம் கேட்கறதுல இருக்கணும். நடந்துட்டு இருக்கிறோம்னா முழு கவனமும் நடப்பதில் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்தோடு முழு ஈடுபாட்டோடு நாம செய்வது என்பது நம்ம மனதினுடைய நிகழ்காலத்தன்மைக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். இதை நம்ம பண்ணாம இருக்கிறோம். இப்ப பொதுவா நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். கண்களை மூடி தியானத்துல அமர்றோம். தியானத்துல நம்முடைய பணி, நாம சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், உயிர் அசைந்து கொண்டு இருக்கிறது. அந்த உயிரினுடைய அசைவை கவனிக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த உயிருடைய அசைவை சிறிது நேரம் கவனிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மனம் என்ன எழுச்சியால அது எதிர்காலத்துக்கோ அல்லது கடந்த காலத்துக்கோ சென்று செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும். இது மனதினுடைய இயல்பு.
சரிங்களா? அப்புறம் மீண்டும் நாம நிகழ்காலத்திற்கு வர்றதுக்கு இந்த உயிரினுடைய அசைவை கவனிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். மீண்டும் அது வெளியே செல்கிறது. இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. இது நம்ம தியானத்தில் ஆழ்ந்து ஈடுபட ஈடுபட இந்த வெளியே செல்வதனுடைய எண்ணிக்கை குறைந்து குறைந்து ஒரு நாள் முற்றிலுமாக அந்த உயிரோடு லயமாகக்கூடிய தன்மை தான் தியான நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த தியான நிலையில நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம வாழ்வியல் நிலையில நம்ம சில விஷயத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப எளிமைதான், பட் அது நம்ம பழக்கம் இல்லாதனால ஆரம்பத்துக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி இருக்கும். பழகிட்டா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமா இருக்கும். என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அந்தந்த செயல் செய்யறப்ப முழு கவனத்தையும் அந்தந்த செயல்ல வச்சு செய்யறது. ஆனா நம்ம பொதுவா ரெண்டு ரெண்டு வேலையை செஞ்சு செஞ்சு பழகி இருக்கிறோம். அது கூட நம்ம மூளை மூணாவது வேலை ஒன்றை செஞ்சுட்டே இருக்குது எப்பவுமே. அதாவது நம்ம வாகனம் ஓட்டும் போது முழு கவனம் கற்றுக்கொள்ளும் போது ஆரம்பத்துல முழு கவனம் அது மேலேயே இருக்கு. எந்த இடத்துல கியரு, எந்த இடத்துல கிளச்சு, எந்த இடத்துல எக்ஸலேட்டரு, எந்த இடத்துல பிரேக் போடணும், எந்த இடத்துல என்ன பண்ணணுங்கிறதுல வந்து நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேஷனா இருப்போம். முன்னாடி முட்டிடுமா, பின்னாடி முட்டிடுமா, கண்ணாடியில பாக்குறதுன்ட்டு நீங்க வேற எந்த விதமான என்ன ஓட்டமும் இல்லாம முழு கவனம் அதுலயே இருப்பீங்க. நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். இல்லாட்டி நீங்க ஒரு புது வண்டி ஏதாவது இன்னைக்கு ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க, முழு கவனம் அதுலயே இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அதுல பழகுனதுக்கு அப்புறம் நம்ம உடல் செல்களுக்கெல்லாம் அது பழகிருச்சுன்னா நம்மளுடைய நிலை எப்படி மாறிடும்னா, உடல் செல்கள் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. பட் அந்த மன இயக்கம்ங்கிறது மாறி போயிடும். மறுபடியும் மனசு வேறொரு விஷயத்திற்கு சென்று அந்த சிந்தனையில சென்று கொண்டே இருக்கும். அப்ப நம்ம நிகழ்காலத்துல இல்லை. அப்ப இப்ப வாழ்வு என்பது எங்க நடந்துட்டு இருக்குன்னா நிகழ்காலத்துல நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப நம்ம எதிர்காலத்திலேயோ கடந்த காலத்திலேயோ போயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழவில்லை அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கு. ஏன் நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு சிக்கல்கள், குழப்பங்கள், துன்பங்கள்னா நம்ம பிரசன்ட்லயே இல்லை. பிரசன்ட்ல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பிரசன்ட் நிகழ்ந்து கொண்டு இருக்குது, இந்த சனம் நிகழ்ந்து கொண்டு இருக்குது. சரிங்களா? ஆனா நாம எதிர்காலத்திலேயோ கடந்த காலத்தையோ நினைத்து கொண்டு மன வருத்தப்பட்டு கொண்டு அல்லது கற்பனையில பல திட்டங்களை தீட்டிக் கொண்டு இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை பொதுவா போயிட்டு இருக்கு.
அப்ப இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும். அப்ப நிகழ்காலத்துல இருக்கணும். அதுக்கு நீங்க சிந்திக்க வேண்டாமான்னா சிந்திக்கிறனா சிந்திங்க, அதற்கென்று ஒரு நேரம் ஒதுக்கிக்கோ. சிந்தனை நேரத்துல சிந்தனை செய்யுங்க, சரிங்களா? அப்போ அந்த சிந்தனை நாம செய்யற சிந்தனையா இருக்கணும். அதுவா வர்றதுக்கு பேரு எண்ணங்கள்னு பேரு. நாம உட்கார்ந்து சிந்திக்கிறதுக்கு பேரு சிந்தனைன்னு பேரு, சரிங்களா? ஆனா இந்த எண்ணங்கள் கூட நம்முடைய சிந்தனை மெர்ஜ் ஆயிரும். கவனமா இல்லைன்னா ஒரு எண்ணம் வரும், அந்த எண்ணம் வந்தோடனையும் உங்க சிந்தனை அது கூட மெர்ஜ் ஆகி அது நிறைய நிறைய விஷயங்களை அது வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்ப அந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னும் ஒரு நுட்பம் உங்களுக்கு சொல்றேன். முதல் நுட்பம் வந்து நாம செய்யற செயல்லையே முழு கவனத்தை வைத்திருக்க முயற்சி செய்வது முதல் நுட்பம். மிக அற்புதமான நுட்பம் இது. வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்டான ஒரு பிராக்டிஸ். செய்து பாருங்க, ரிசல்ட் வந்து வேற லெவல் இருக்கும். என்ன செயல் செய்தாலும் அதுலயே செய்யறது. எடுத்தோடனே நடக்காது, பட் அங்கங்க அங்கங்க விழிப்புணர்வோடு இருக்கிறேன்னு ஒரு ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டிட்டீங்கன்னா, இப்ப காலையில் எழுந்திருக்கிறோம்னா நம்ம எழுந்த உடனேயும் நம்மளை நம்மளே கவனிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன செயலில் ஈடுபடுறோம், சரிங்களா? அப்ப அந்த செயல்லையே முழு கவனத்தோடு ஈடுபடுவோம். நம்மை நாமே கவனித்து கொண்டு அதை முழு செயல், முழு ஈடுபாடு, அந்த இரண்டும் அந்த இடத்துல இருக்கணும். அப்ப ஒரு பிரஷ் பண்றோம்னா நான் பிரஷ் பண்ணி கொண்டிருக்கிறேன், இப்ப வலது பக்கம் தேய்க்கிறேன், இடது பக்கம் தேய்க்கிறேன், பற்கள் தூய்மையாகி கொண்டிருக்கிறது, பிரசன்ட். அதை நான் அந்த நிகழ்வுல நான் இணைந்திருக்கிறேன். அங்க ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, அதில் நம்ம இணைஞ்சிருக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கடுத்து நான் குளிக்கும் போது நான் குளித்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வோடு அந்த குளியலை நம்ம ஏற்படுத்துறோம். இந்த குளியல் அப்படிங்கிறது வேறையா இல்லாம, நாமங்கிறது வேறையா இல்லாம, நாமளே அந்த செயலாக முழுமையாக ஒன்றி இணைந்து அந்த குளியலை நம்ம செய்யணும். அதே போல ஒரு மலம் கழிப்பதாக இருக்கட்டும், அல்லது ஒரு நடை பயில்வதாக இருக்கட்டும், ஒரு வாகனத்திலே நாம் சென்று கொண்டிருப்பதாக இருக்கட்டும், அல்லது ஒரு தேநீரோ தண்ணீரோ ஏதாவது பழ திரவங்கள் ஏதாவது நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா முழுமையாக முழுமையாக உணவு உண்ணும்போது முழுமையாக, ஒரு கூட்டுறீங்களா அப்போ முழுமையாக நான் கூட்டிக் கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வோடு.
இல்லையா? ஒரு சமையல் முழு உணர்வோடு, ஞானத்தினுடைய வெளிப்பாட்டுல இது ரொம்ப முக்கியமான விஷயம். முழு உணர்வோடு நம்ம அதுல ஈடுபாட்டோடு செய்யறோம். அப்படி செய்ய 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 நம்ம இந்த கடந்த கால எதிர்காலங்கள்ல இருந்து விடுபட்டு நிகழ்காலத்தில் இருப்பதற்கான ஒரு ஆற்றல் நம்ம எல்லாருக்குமே வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்படி வரும்போது இந்த தேவையற்ற கவலைகள், எண்ணங்கள், பிரச்சனைகள் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டுருவோம். இரண்டாவது, அந்த நிகழ்காலத்திலே விழிப்புணர்வோடு நம்ம இருக்கும்போது தீய எண்ணங்களோ தீய சொற்களோ தீய செயல்களோ நம்மால செய்ய முடியாது. நான் சொல்றேன், இது உடனே நாளைக்கே நடக்குன்னு நான் சொல்லலை. பிராக்டிஸ்ல பை பிராக்டிஸ்ல ஒரு செயல் தீயது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை செய்வோமானா செய்ய மாட்டோம். விழிப்பு நிலையில இருந்தா செய்ய மாட்டோம். நெருப்பு சுடும் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அவேர்னஸா இருந்தோம்னா நெருப்புல நீங்க போய் கை வைக்க மாட்டீங்க. விழிப்பு நிலை இல்லாட்டி கையை வச்சதுக்கு அப்புறம் ஐயோ சுற்றுச்சே அப்படின்னு சொல்லுவீங்க. எத்தனை தடவை சூடு வாங்கியிருக்கிறோம் நம்ம அடுப்படியில. என்ன காரணம்? அவேர்னஸ் இல்லை. சரிங்களா? எத்தனை தடவை பாலை பொங்க விட்டுருக்குறோம், எத்தனை விஷயங்கள் தவறுகள் செய்யறோம். எல்லா தவறுகளும் எங்க தொடங்குது? விழிப்புணர்வற்ற தன்மையில தான் தொடங்குது. சரிங்களா? அப்ப அந்த விழிப்புணர்வா இருப்பதற்கான ஒரு முயற்சியை நாம கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், அவ்வளவுதான். கொஞ்சம் தீவிரப்படுத்தணும். சரிங்களா? அப்போ ஒன்று, நாம செய்யக்கூடிய செயல்கள்ல முழு கவனத்தோடு இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை நாம இன்றிலிருந்து இப்போதிருந்து நாம துவங்கலாம். அப்ப விழிப்புணர்வு என்பது ஞானத்தினுடைய திறவுகோல். அப்ப விழிப்புணர்வா இருக்க பழகிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, நமக்கு எது மேலேயும் வெறுப்புணர்வு அப்படிங்கிறது ஒண்ணு வராது. வெறுப்புணர்வு அப்படிங்கிறது மனதினுடைய கடந்த கால பதிவுகளை அல்லது எதிர்கால கற்பனைகளை நினைத்து தான் வெறுப்புணர்வோ பய உணர்வோ இதெல்லாமே வருது, கவலை உணர்வு எல்லாமே. அப்ப நீங்க நிகழ்காலத்தில் இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரியான துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு கொள்ள முடியும். அப்ப சினம் தானாக தவிர்க்கப்படும், ஆசை தானாக சீரமைக்கப்படும், எண்ணம் ஆராய்தல் நிகழும், கவலை தானாக ஒழிக்கப்படும். எல்லாமே விழிப்புணர்வு பெற்ற தன்மையில ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நாம விழிப்புணர்வை பெறுவதற்கு முயற்சி பண்ணணும். மகரிஷி அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க நமக்கு, எந்த புலன் அனுபவம் பெறும்போது மனதை ஆக்கினையிலே நிலைநிறுத்தி பழகிக்கொள்ளுங்கள், துரியத்திலே நிலைநிறுத்தி பழகிக்கொள்ளுங்கள். இது விழிப்புணர்வுக்கான மையங்கள். ஆக்கினை மையம் விழிப்புணர்வுக்கான மையம்.
இப்ப ஆக்னை அந்த நினைவோடு நாம் ஒரு செயலை செய்யறது, ஆக்னை நினைவோடு இப்ப இந்த சொற்பொழிவை நீங்க கேளுங்க, ஆக்னை நினைவோடு ஒரு வாகனத்தை செலுத்துங்க, ஆக்னை நினைவோடு ஒரு சமையல் செய்யுங்க, சரிங்களா? இப்படி செய்யும் போது அந்த தேவையற்ற விஷயத்திலிருந்து நம்ம விடுபட்டுருவோங்கிற ஒண்ணு ஆழமா நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. அது இன்னையிலிருந்து ஒரு முயற்சி எடுங்க. ரெண்டாவது மிக முக்கியமான ஒண்ணு விஷயம் என்னன்னா, நம்ம சும்மா உட்காரும்போது நமக்கு நிறைய எண்ணங்கள் வரும் இல்லையா? தியானம் பண்ணும்போது சும்மா இருக்கும்போது நம்முடைய மனதிலே பதிந்து வைத்திருக்கிற அந்த எண்ணங்கள் அப்படியே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனதிற்குள்ளே உள்ளே கிடக்கின்ற எண்ணங்கள் வெளியே தள்ளி கொண்டு இருக்குதுன்னு அர்த்தம் இயற்கை. அதாவது உங்க உடம்பு எப்படி கழிவு வெளியே தள்ளுதோ அப்படி இந்த மனமும் அந்த கழிவை வெளியே தள்ளுகிறது. அது ஒரு கழிவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம், சரிங்களா? அப்ப நாம் என்ன பண்ணணும், ஒரு சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து நம் மனதிலிருந்து வெளியே செல்லக்கூடிய எண்ணங்களை அப்படியே கவனிக்கணும். எந்த விதமான முன் ப்ரொடியூசியர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஒரு எதிர்பார்ப்போடையோ அதை பற்றி ஒரு எந்த விதமான ஒரு தூண்டுதலும் இன்றி அது கம்முன்னு அது போயிட்டே இருக்கு. நான் பலமுறை இந்த தியான சுவாச தியானத்துல சொல்வேன், மகரிஷி சொல்லியிருக்காங்க, ஒரு பாலத்திற்கு மேல நீங்க மேலே ஏறி நின்னுட்டு கீழே அந்த வாகனங்கள் எல்லாம் செல்வதை கவனிப்பீங்க இல்லையா, அது போல உங்கள் மனதிலே ஓடக்கூடிய எண்ணங்களை நீங்கள் கவனியுங்கள் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. அப்படி கவனிக்கும் போது நம்ம மனதில் இருக்கிற அந்த எண்ண பதிவுகள் அப்படியே அது வெளியேறுவதற்கு ஆரம்பிக்கும். இதுவுமே நம்ம ஞானத்தை அடைவதற்கு மிக மிக ஒரு முக்கியமான நுட்பம். நீங்க அமைதியா உட்காந்து ஆனா இந்த எண்ணத்தோட போய் மெர்ஜ் ஆயிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். எண்ணத்தோட போய் மெர்ஜ் ஆகி அது கூட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து ஓடிட்டு இருக்க கூடாது, சரிங்களா? ஜஸ்ட் எண்ணத்தை வாட்ச், எண்ணங்களை கவனிக்கிறோம். அப்ப இப்படி கவனிக்க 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 அந்த எண்ணங்கள் உள்ளிருந்து ஆரம்பத்துல அபரிமிதமா வெளியே செல்லும்.
பல்வேறு விதமான எண்ணங்கள் வெளியேறும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது எல்லாமே நம்ம பல ஜென்மங்கள் நமக்குள்ள இருக்கிற பதிவுகள். அப்ப அவை வெளியேற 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 அந்த எண்ணத்தினுடைய அந்த வெளியேறக்கூடிய அளவும் தன்மையும் அப்படியே டென்சிட்டி குறைஞ்சிட்டே வரும். ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில அந்த எண்ண ஓட்டங்கள் இன்றி நாம இருக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு தன்மையை அது கொடுக்கும். இந்த விஷயத்தையும் நம்ம முயற்சி பண்ணலாம். இந்த இரண்டு செயல்களையும் நாம தொடர்ந்து நம்ம செய்துட்டே வந்தோம் அப்படின்னா நாம இந்த புதிதாக இனிமேல் செய்யக்கூடிய அந்த பாவப்பதிவுகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும். தவறுகளை செய்யாமல் நன்மையை செய்யக்கூடிய நிலையில நாம மாற்றம் பெறுவோம். அப்ப நம்முடைய கர்ம வினைகள் சேராமல் கர்ம வினைகள் கழிப்பதற்கான சூழலை நம்ம ஏற்படுத்திக் கொள்வோம். இன்னும் அந்த வரக்கூடிய எண்ணங்களை நம்ம வாய்ப்பு இருந்தா எழுதலாம். வரக்கூடிய எண்ணங்களை நம்ம வாய்ப்பு இருந்தா எழுதலாம். அப்படி எழுதி பார்த்தோம்னா நம்முடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம யாரு, நம்மகிட்ட இருக்கிற குணங்கள் எப்படி இருக்கு, நம்மகிட்ட தன்மைகள் எப்படி இருக்கு, நம்முடைய அறிவாட்சி தரம் எப்படி இருக்கு, நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்குங்கிறத எதுதான் வெளிப்படுத்தும்? ஒரு விதைக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத அதனுடைய மரம் செடியும் வெளிப்படுத்துவது போல நம்ம மனம் அப்படி மனிதனுடைய தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த மனம்தான் நம்முடைய தன்மையாக மாற்றம் பெறுகிறது. அப்ப அந்த மனதினுடைய தன்மை என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தன்மையை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அவற்றை நம்மால மாற்றி அமைத்துக் கொள்ளவும் முடியும். சரிங்களா? அதுக்கு முதல்ல நம்ம மனதினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஆயிடுச்சா?
கால் வச்சுமா, சாரி.
ஓகேம்மா.
ஓகே, நன்றி, நன்றிம்மா.
Okay sir.
சரி, அப்போ இன்னைக்கு 3 விஷயங்கள் நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இது மூன்றுமே ஒவ்வொன்றும் மணிக்கணக்கில் பேசக்கூடிய விஷயம். ஆனால் நீங்கள் எல்லாருமே இதில் நல்ல நாலேஜில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு எளிமையாக அதை சொல்லியிருக்கிறேன். இந்த மூன்றையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது நம்முடைய கருமைய தூய்மைக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணும். நம்ம இறையுணர்வை பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ கருமையை தூய்மை அடையும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள், துன்பங்கள்ல இருந்து நம்மால நம்மை விடுவித்து கொள்ள முடியும். அதுக்காக இந்த 3 பயிற்சிகள். ஒன்று, நாம் விழிப்புணர்வோடு இருப்பதற்கான பயிற்சி. அதை நீங்க செய்து பாருங்க, சரிங்களா? செய்து பார்த்துட்டு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூட நீங்க மாலை நேரம் என்னுடைய சிந்தனையில அதை பற்றி நீங்க கேட்கலாம். இன்னும் மற்ற ஆசிரியர்கள்கிட்ட கூட நீங்க அதை பற்றி கேட்கலாம். ஆனா அது இருக்க இருக்க உங்களுக்கு அது ஒரு ஆனந்த நிலையே நமக்குள்ள அது வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். ஆமா, அந்த விழிப்புணர்வு நமக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம மனதினுடைய அமைதி, ஆனந்தம், விருப்பு வெறுப்பு அற்ற தன்மை எல்லாவற்றிலுமே நம்ம வந்து உயர்ந்து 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 சென்று கொண்டே இருப்போம். அதனால இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, நம்முடைய எண்ணங்களை நம்ம சும்மா இருக்கிறப்ப அப்படியே கண்ணை மூடி, சரிங்களா, அந்த எண்ணங்களை அப்படியே ஓட விட்டு அப்படியே ஓட விட்டு அதை அப்படியே பார்க்கறது. அது பாட்டுக்கு அது ஓடிட்டே இருக்கும். எண்ணங்கள் என்ன ஆயிட்டு இருக்கும்? ஆற்றிலே நீர் ஓடுவது போல எண்ணங்கள் நம் மனதிலே அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படி ஓடும்போது ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்கும் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை பிடிக்க முடியறது கொஞ்சம் கஷ்டம். பட் அது நீங்க நல்லா கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த கேப்பை நம்மளால பிடிக்க முடியும். அந்த கேப் அதுதான் சுத்தவெளியான ஒரு தன்மை. மனம் எண்ணங்களற்று இருக்கக்கூடிய நிலை தான் ஞான நிலையினுடைய அடிப்படை. அப்போ அந்த மனதில் இருக்கிற எண்ணங்கள் ஓடும்போது எண்ணங்கள் அற்ற ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையை நம்ம பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது கொஞ்ச நாள் ஆகும். நாள் பட நாள் பட தான் நம்ம அந்த நிலைக்கு செல்ல முடியும். அதே போல நம்முடைய எண்ணங்களை நம்ம எழுதும் போது நம்முடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நம்ம கண்டறிந்து கொள்ள முடியும். அப்ப அதிலிருந்து நாம நம்ம எப்படி மாற்றி அமைத்து கொள்ள முடியும், அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சிந்தித்து செயல்பட முடியும். அப்ப இந்த 3 பயிற்சிகளையும் நீங்க நோட் பண்ணிட்டு முறையாக செய்து பாருங்க. இதனுடைய மாற்றம் உங்களுக்கு வாழ்விலே ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறி இன்றைய இந்த சிந்தனையை நம்ம நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி நம்முடைய பற்றை வகுப்பு சிறப்பாக துவங்க இருக்கிறது. அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில 10:30 மணிக்கு தான் இங்கே நிகழ்வு ஆரம்பிக்கும். ஆன்லைனில் கலந்து கொள்றவங்க எல்லாருமே அந்த அன்னைக்கு 3 நாள் நீங்கள் முழுமையாக அதில் கலந்து கொள்கிற அளவுக்கு ஏற்பாடு செய்யுங்க. அந்த குரூப்பில் எல்லாருமே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பற்றை வகுப்பில் கலந்துக்கிட்டவங்களுக்குன்னு ஒரு தனி வாட்ஸ்அப் குரூப் போட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கள் அவங்க மூலமாக நீங்கள் வந்து அந்த குரூப்பில் இணைஞ்சுக்குங்க. அதில் எல்லா செய்திகளும் இனிமேல் அப்டேஷன் ஆகும். அதனோட ரூட்டு எல்லாமே உங்களுக்கு அப்டேஷன் ஆகும். அதன்படி நீங்கள் எல்லாருமே சிறப்பாக கலந்து ஆன்ம உயர்வு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டுகிறோம். வாழ்க வளமுடன். 48 நாள் பயிற்சியும் சரியாக முறையாக செய்து கொண்டே வாங்க. அது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. இவ்வளவு நாள் விடுபட்டிருந்தாலும், நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், இவ்வளவு நாள் விடுபட்டிருந்தாலும் பரவாயில்லை, இனிமேலாவது இப்பிருந்தாவது நாம் அந்த பயிற்சியை ஒரு 48 நாள் தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. அதுவும் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க, அது நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேருடைய பயிற்சியினுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அதனால் பயிற்சி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்க இன்னும் சிறப்பாக பண்ணுங்க. தொடங்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தொடங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆமாம், நிறைவு பண்ணி.